நாளைக்கான ப்ரிடிக்ஷன் வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு நம்ம தீபாவும் கார்த்தியோட அப்பாவும் பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. மாமா நீங்கள் அதை நினச்சி எதுவும் கவலைப்படாதீங்க, நானே இதை மறந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, ஆனால் ஒன்றுமா கண்டிப்பாக எனக்கு தெரியும், நான் கொடுக்கும்போது அந்த சேலை இல்லை, அதை வந்துட்டு அடித்து என்னால் சொல்ல முடியும், ஆனால் அந்த இடத்துல பிரச்சனை வேணாம் அப்படின்றதுக்காண்டி தான் நான் அமைதியாக இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு புரியுது மாமா, ஆனால் அந்த இடத்துல நீங்கள் மட்டும் இல்லாட்டினா பிரச்சனை வேறு மாதிரி ஆயிருக்கும், கண்டிப்பாக அத்தை டென்ஷன் ஆயிருப்பாங்க, நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தைக்காண்டி தான் எதுவுமே பேசாமல் வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க அப்படின்னு சொல்ல, இது யார் பண்ணியிருப்பாங்கன்னு உனக்கு தெரியும் எனக்கும் தெரியும், ஆனால் பெருந்தன்மையாக அதை வெளியில் சொல்லாமல் அமைதியாக இருந்துட்ட பார்த்தியாம்மா, அதுதாம்மா உன் மனசு அப்படின்றாங்க. அதெல்லாம் இல்லை மாமா, யாராக இருந்தாலும் அந்த இடத்துல கோவம் தானே படுவாங்க, அத்தையோட முப்பது வருஷம் கல்யாண சேலை, அவங்க அதை எவ்வளோ பத்திரமா பாதுகாத்துட்டு இருப்பாங்க, நான் தான் கவனித்து போட்டிருக்கணும், எல்லா பொருளையும் சரி கவனமாக எடுத்து வைக்கிறவ இதில் மட்டும் எப்படியோ மிஸ்டேக் பண்ணிட்டேன், ஏதோ ஒரு ஒரு மைண்டில் அப்படியே எடுத்து போட்டேன், என் மேலே தான் தப்பு, கல்யாண சேலைன்றது எல்லாருக்கும் முக்கியம் தானே, அப்போ அத்தை எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்ல, நீ அடுத்தவங்களை பற்றி யோசிக்கிற, ஆனால் நாச்சியார் உன்னை போட்டு திட்டுறாளேம்மா, இதில் வந்துட்டு உன் சம்மந்தம் எதுவுமே இல்லை, காமனாக இது எப்படி இங்கே வந்திருக்கும் அப்படின்னு கூட அவளால் யோசிக்க முடியல அப்படின்னு சொல்ல, அது வேற ஒன்றும் இல்லை மாமா, என்ன உங்களுக்கு பிடிக்கல, நான் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு எரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்ல, என்னமோம்மா எல்லாம் கூடிய சீக்கிரம் சரியாகும், நீ மனசில் எதுவும் வச்சுக்காத, இந்த பிரச்சனை இதோட விட்டுருமா, நான் அப்பயே வெளியில் வச்சு எல்லாம் சொல்லியிருப்பேன், ஆனால் இந்த குடும்பம் பிரியறதுக்கு அது கூட ஒரு காரணமாயிரும், ஏன்னா அதை தானே எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, அதனால தான் நான் அதை பற்றி எதுவும் பேசலை அப்படின்றாங்க. சரி விடுங்க மாமா, இந்த பிரச்சனையை நான் அப்படியே விட்டுறேன், இதை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தீபா சொல்கிறாங்க. சரிம்மா நீ போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு வைக்கிறாங்க. அமுச்சு வச்சதும் கார்த்தியோட அப்பா மட்டும் நின்று யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி தீபாக்கு வந்துட்டு எவ்வளோ நல்ல மனுஷன், ஆனால் நாச்சியாருமை ஏன் பு புரிஞ்சிக்கவே மாட்டிக்கா, கூடிய சீக்கிரம் இப்படி தப்பு பண்ணுறதுக்கெல்லாம் ஒரு தடையை போட்டு விடணும், இல்லைன்னா அவ்வளோதான் குடும்பத்தையே ரெண்டாக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி நின்று யோசிச்சுட்டு இருக்காங்க. இவர் தனியாக யோசிக்கிறத தீபாவும் பார்க்குறாங்க. அடுத்து வந்துட்டு ரூம்குள்ளே போயிடுறாங்க. கார்த்தி உட்காந்துட்டு இருக்காங்க. தீபா எதை யோசித்த மணிக்கு அவங்களும் வந்துட்டு உட்கார, நீங்கள் அம்மா பேசுனது எதுவும் நினைக்காதீங்க அப்படின்றாங்க. ஐயோ கார்த்திக் சார் நான் அதெல்லாம் அப்போவே மறந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, ஆமாம் எப்படிங்க அந்த புடவை தேவையில்லாமல் அதுக்குள்ளே வந்திருக்கும், ஏன்னா எல்லாத்தையும் பார்த்து பார்த்து தான் எடுத்து வச்சோம், அப்படி இருந்து எப்படி வந்துச்சுன்னு தெரியலையே அப்படின்றாங்க. தீபா வந்துட்டு சரி விடுங்க சார், அந்த தான் முடிஞ்சிருச்சுல பிரச்சனை அப்படின்னு சொல்ல, சரி நீங்கள் ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சிங்கல்ல, அப்போது நீங்கள் எங்கேயாவது அதை வச்சுட்டு போனீங்களா அப்படின்னு சொல்ல, ஆமாம் அத்தையோட போர்வையில் ஒரு புடவை நல்லா இருந்துச்சு, சரி அதை எதுக்கு வீணாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரூமில் பத்திரமா வந்து வைக்கத்தான் வந்தேன், அப்போ தான் நான் கீழே ஹாலில் வச்சுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல, அப்போ தான் யாரோ தேவையாக அந்த புடவையை கொண்டு வந்து உள்ளே வச்சுருக்காங்க, உங்களை மாட்டி விடணும்னே அப்படின்னு சொல்ல, புரிஞ்சு யார் பண்ணாங்கன்னு புரிஞ்சு அப்படின்னு சொல்ல, சார் அது இந்நேரத்துக்கு மாமாவுக்கும் தெரிஞ்சிருச்சு, ஆனால் பெரிய பிரச்சனை வேணாம் அப்படின்றதுக்காண்டி தான் இப்போ அமைதியாக இருக்காங்க, நம்மளும் இதை பெருசுப்படுத்த வேணாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்க, ஆமாம் ஆமாம் சரிதான், ஆல்ரெடி இந்த போட்டியிலே அம்மா டென்ஷனாக இருக்காங்க, ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் பண்ணுறது எதுவுமே அம்மாவுக்கு பிடிக்கல, அதுவே அவங்களுக்கு வந்து ரொம்ப அப்செட் ஆகிடும், இதை வேற சொல்லி தேவையில்லாமல் பிரச்சனை ஆகிடும், சரி விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து வந்துட்டு மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க கீழே பொங்கலுக்கு. அப்போ வந்துட்டு தீபா கிட்ட மீனாட்சி வர்றாங்க. தீபா, எனக்கு கண்டிப்பாக இது யார் பண்ணியிருப்பாங்கன்னு தெரிஞ்சுக்க தீபா, எல்லாம் அந்த ஐஸ்வர்யா போட்டவ தான் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்ல, இந்த வீட்டில் இந்த மாதிரி வேலையை அவங்கள தவிர வேறு யாருக்கா பண்ணுவா, சரி விடுங்க எல்லாம் கடவுள் பார்த்துக்குருவார் அப்படின்னு சொல்ல, சரி அடுத்து என்ன தீபா பிளான் வச்சுருக்க அப்படின்றாங்க. அடுத்து வந்துட்டு யோசிக்கணும்க்கா, வீட்டில் எல்லோரும் வரவும் பேசலான்னு இருக்கேன் அப்படின்றாங்க. தீபா, நீ பண்ணுறது எதுவுமே அத்தைக்கு பிடிக்க மாட்டேங்குது, நீ வந்துட்டு எல்லாம் நல்லதாக தான் சொல்கிற, ஆனால் அத்தை அவங்கள தான் சொல்கிற மாதிரி அதை எடுத்துக்கிறாங்க பாரேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, விடுங்கக்கா அவங்க கேரக்டரே அதுதானே, என்னதான் இருந்தாலும் என் மேலே அவங்களுக்கு கோவம், நான் பண்ணுற எதையுமே அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியல, என்னையே ஃபஸ்ட் அக்செப்ட் பண்ணிக்க முடியல, அதனால தாக்கா அந்த கோவத்தை எப்படி காட்டேன்னு தெரியாமல் அவங்க இந்த மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க, ஆனால் நல்ல வேலைக்கு மாமா தான் என்னை காப்பாற்றி விட்டாங்க அப்படின்னு சொல்ல, ஆமா தீபா, நான் கூட அப்பயே உன்னை வீட்டை விட்டு அமுச்சிருவாங்க, அந்த ஐஸ்வர்யா வேற அதுக்கேற்ற மாதிரி ஒரு தூதிக்கிட்டு இருந்தா பாரு அப்படின்னு சொல்ல, ஆமாக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து ஹாலில் எல்லாருமே ஒன்று கூடிடுறாங்க. ஐஸ்வர்யா மனசில் நினைக்கிறாங்க, என்ன பிரச்சனை செஞ்சாலும் இவளை மட்டும் வெளியில் துரத்த முடியலப்பா, அடுத்து ஏதாவது பொறுப்பு பருப்புன்னு வருவாள்ல, அப்போ பாரு இவளை வச்சுக்கிற வகையாக சிக்கிற மாதிரி மாட்டி விடணும், இதுலேருந்து தப்பிக்கவே கூடாது, இல்லாட்டினா இவ ரொம்ப தான் ஓவராக போய்கிட்டு இருப்பா அப்படின்னு சொல்ல, அடுத்து வந்துட்டு கார்த்தியோட அப்பா கேட்குறாங்க, அடுத்து என்னம்மா பிளானு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கணுமாமா, அதெல்லாம் வந்துட்டு எப்பவும் போல் ஆட்களை அனுப்பி வாங்காமல் நம்மளே போய் ஸ்ட்ரெயிட்டாக வாங்கிட்டு வந்தால் நல்லா இருக்கும்ல, அங்கே இருக்கிறத பார்த்து நமக்கு விருப்பமானதை எடுத்து அதை வந்துட்டு நம்மளே நம்ம கையால் கோலெல்லாம் போட்டு டெக்கரேட் பண்ணால் நல்லா இருக்கும்ல, இத்தனை நாள் ஆள் வச்சு பண்ணோம், இப்போ வந்துட்டு எல்லாமே நம்மளே தானே இந்த டைம் பண்ணியிருக்கோம், வெள்ளை அடிச்சிருக்கோம், நம்ம கையாலே அடிச்சிருக்கோம், இப்படி எல்லாத்தையுமே நம்மளே பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்ல, ஆ இதுவுமே நல்லா இருக்கே, அப்போ நம்ம இன்றைக்கி ஷாப்பிங் போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு அருண் சொல்ல, ஆ நானும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி சொல்கிறாங்க. எதுக்கு இந்த வெயில் எதுக்கு தேவையில்லாமல் அலையணும் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி கேட்க, ஏம்மா நல்லா தானே இருக்கும், வெளியில் போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்க, கார்த்தி மட்டும் அமைதியாகவே இருக்காங்க. அபிராமி முறைச்ச மாணிக்கு நின்றுக்கிட்டு இருக்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது. பொங்கலுன்னு ஒரு கான்செப்ட் எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் இந்த மாதிரி பழி போடுறது, பழைய மூவிலெல்லாம் நடக்கிற மாதிரி சேலையை கொண்டு வந்து எரிக்கிறது, இந்த மாதிரியே வந்துட்டு டம்மி சீன்ஸாக எடுத்துகிட்டு போகிறது உண்மையாகவே கடுப்பாக இருக்குது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களோட தாட்டு இப்படி தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு.